ಎಲ್ಲಿಗೆ ಹೊರ ಸುತ್ತಿದ್ದು ಮೋಸವ್ ಮಾಡ್ತೇನೆ ಮೋಸಗಾರ ಎಲ್ಲಿಗೆ ನಾನ್ ನಿನಗೆ ಎಂತ ಮಾಡಿದ್ದೇನೆ ನೀನು ಮೋಸಗಾರ ನಾನ್ ನಿನಗೆ ಹೆಂಚಿನ ಮಾತಿದೆ ಹೊರ ಬಾಕಲು ಮೋಸ ಮಾಡಿದ್

என்ன வேறான் போக ஊதேட்டன்கா தஞ்சி நம்ம உச்சரத நாத்த போ மூ உச்சரத தெட்டன் தெட்டன் தெட்டலா காசி கிின்னேன ஆ ஆ ஆ ஆ 8 ஈரேட்ட வாடர எஞ்சின மாட்ட பாத்தற ஈரேக்கே பேக்கல அਪਣ எஞ்சினல மூச்சர பொதுது பத்தி மாத்த மாட்ட கிளூ பாடறீதி பூ பாடறீதி ரேனல்ல நீ தூமோனவனவன தெற வேறான ப்ளே

ಏನಾಗ್ತದೆ ಎಂತ ಕೂರ್ತದೆ ಅಂತ ಒಂದಿನ ನನಗೆ ನನ್ನನ್ನು ಅಷ್ಟೊಂದು ಪುಸ್ಕು ಮಾತಿಯ ನಮ್ಮ ನೀಂತಿನ ಜಾಗೆಗೆ ಈಗ ಈಗೆ ಹೆಚ್ಚಿನ ಕೆರೆ ಹಾಕಿ ನಿನ್ನನ್ನು ಜಾಗೆಯನ್ನು ಒಟ್ಟಿಗೆ ತಪ್ಪಣಪ್ಪ

ಪೂಜೆ ತುಲ್ಲಿ ಆದತ್ತ ನಿನಗೆ ಬೇರೆ ಮಾಡಿದೆ ನಾನು ಕೊರನ ಕೊರನ ವಾಕ್ ಬರುತ್ತೆ அண்ணா ஆனூ கேரிய அணு நெருப்பு நானு கைத்தோடு

ಹೌದಾ ನಿನಗೆ ಮೂರು ನಾನು ಕೊಡುವಾಗ ನೀನು ಬಟ್ಟಿ ಕೊಡ್ಲಿಲ್ವಾ ಲೆಕ್ಕ ಚುಕ್ತಾ ಇತ್ತಲ್ಲ ಅದು ಬಟ್ಟಿ ನನ್ನದು ನಾನು ಐದಕ್ಕೆಲ್ಲ ಹದಿನೈದು ಸಾವಿರಕ್ಕೆ ಮಾರ್ತೇನೆ ಕೇಂದ್ರ ಸಾವಿರ ಕೊರಿಯ ಕೊರಿಯಾದ ಕೊರ್ದ ಬಟ್ಟಿದು ಕೊರಿಯ ಆಡೇ ವ್ಯವಹಾರ ಮುಗಿನ್ ಯಾನ ಇತ್ತೆ ಯಾನ ಇನ್ನು ಪತ್ ಸಾವಿರ ಬ್ರಹ್ಮ ಮೂಜಿ ಸಾವಿರ ಈ ಹಾಕೊಂಡಿ ಯಾನು ಕೊರ್ಮಿ

எண்ண மூஜா கொண்டி கொருகன்னா எண்ண மூஜு எண்ண மூஜன்த்தி மூஜன கொர்மேண்ட

ஆஹா ஓடி திண்டி நீ என்ன பண்ணி 5000 யார் பத்தினைசாரி கர்ப்பே இந்த பிரியாவு 15000 கர்ப்பே நீ கொள்ள முடிச்சு வங்கன்னா அங்க எல்லாரும் நீ புடிச்சு உருவாப்புன்னா நீ தூங்க மாட்டே 15000 15000 கர்ப்பே 15000 15000 கர்ப்பே கோரனி காசு பூகா

அப்ப பின்னா குதிப்போம் கைதி தானா வரது அந்த நிந்து பேரு ஓ இந்த ஆர்னா மைக் பத்தண்டரோ இது ஜான் ப கெஞ்சில பண்ணலை கட் இல்ல கை பண்ணுதேன என்ன கை பண்றது படுத்து படிக்குது கை சொல்லி சரி மேட நான் போறேன் அப்படியே இத இர்ன் பண்றாரா பண்ணட்டோ ஏ நாக நாக கொஞ்சம்

தேஜக்ஷரி யானிரதாதர பந்தீகிந்து ஒரு ஊரோவند கேச சத்தியபுரா யேத்தக பந்தனेला வந்து வந்து நிக்கிறாங்க ஆகி தெnikku நோ போடு இன்றி நான் பொறுக்கறது அந்திது হইதுக்குல ಸರಿ ಉಂಟು ಸರಿ ಉಂಟು ಅಂತ ಜಾತ್ರೆಗೆ ಬಂಡದಿ ಎಲ್ಲಪ್ಪನ ಒಟ್ಟುಗಿ ಆ ಬತ್ತಿನ ಒಟ್ಟು ಎಲ್ಲಪ್ಪನ ಒಟ್ಟು ದೇವಸ್ಥಾನ ಆ ಒಟ್ಟಿಗೆ ಅನು ತಿರುಗಿ ಬತ್ತಿನ ಅಮ್ಮೇರಿ ಬಂಡದಿ ಆ గేరంది 84 చాత్రిపుర తిరు ఆవు గుండల నలపా సంచయ నగప్ప సావు నగప్ప నగతల్వాదు అవుదా నక్కు పెడికొంది కాదు అది ఉచ్చ అది నక్కురా ఏ ఆ

ீட்டிபா நானா பாட் வச்சு போயிட்டா